கை கால்கள் மரத்து போவதற்கு எளிதான தீர்வு என்னென்னா, நம்ம வந்து உடல் உழைப்பு தான். உடல் உழைப்பு வந்து உடல் உழைப்பதன் மூலமாக இதயத்தை வேகமாக துடிக்க வைக்க முடியும். இதயத்தை வேகமாக துடிக்க வைக்கிற அந்த அனுபவத்தை இதயத்திற்கு நாம் ஒரு 10 நிமிடமாவது தினமும் கொடுக்க வேண்டும். இதயம் வேகமாக துடிக்க வேண்டும். அது எப்போதெல்லாம் துடிக்கிறது? வேகமாக ஓடும்போது. ஒரு 10 நிமிடம் ஓடினால் அந்த இதயம் ஒரு 10 நிமிடம் வேகமாக துடிக்கிறது. இதயத்திற்கு உடற்பயிற்சி. இதயத்திற்கு உடற்பயிற்சி என்பது என்னவெனில், அது வேகமாக துடிப்பது தான். நம்ம கால்களுக்கு பயிற்சி கொடுக்கறது எப்படி? நம்ம வேகமாக நடந்தால் அது நம்ம கால்களுக்கு பயிற்சி. வேகமாக ஓடினால் அது நம்ம கால்களுக்கு பயிற்சி, உடம்புக்கும் பயிற்சி. ஆக உடம்புக்குள்ளே தான் அந்த இதயம் இருக்குது. இதயத்துக்கு நாம் பயிற்சி கொடுக்கணும். இதயம் வந்து சோர்வாக மெதுவாக துடித்து கொண்டிருந்தால், சிரமமாக துடித்து கொண்டிருந்தால், சிரமப்பட்டுக்கிட்டே துடிச்சிக்கிட்டு இருந்தால் அது வந்து ரத்த ஓட்டத்தை, ரத்தத்தை உடல் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கு மிகவும் சிரமப்படும். அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா கை விரல்கள்லாம் மரத்து போகுது. அப்போது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும்னா உடல் உழைப்பின் மூலம் இதயத்தை வேகமாக துடிக்க வைக்க வேண்டும். எந்தெந்த வகையிலெல்லாம் நம் இதயத்தை வேகமாக துடிக்க வைக்க முடியுமோ அந்தந்த உடல் உழைப்புகளை எல்லாம் நாம் ஆர்வமுடன் செய்ய வேண்டும். தினமும் ஒரு 10 நிமிடம் நாம் இதயம் வேகமாக துடிக்க வேண்டும், துடிக்க செய்ய வேண்டும். நம் இதயத்தை வேகமாக துடிக்க செய்ய நாம் இதயத்தையே நேரடியாக நாம் வேகமாக துடிக்க செய்ய முடியாது, செய்ய வைக்க முடியாது. வேகமாக ஓடினால் நம் இதயம் வேகமாக துடிக்கும். வேகமாக உடல் உழைப்பில் ஈடுபட்டால் அல்லது உடல் உழைப்பில் ஈடுபட்டாலே நம் இதயம் வேகமாக துடிக்கும். மெதுவாக ஓடினாலே நமது இதயம் வேகமாக துடிக்கும். தினமும் 10 நிமிடம் மெதுவாகவோ அல்லது வேகமாகவோ நாம் ஓட வேண்டும். பாதுகாப்பான ஒரு வேகத்தில் ஓட வேண்டும். அதன் மூலம் நமது இதயத்தை வேகமாக துடிக்க வைக்க வேண்டும். அதன் மூலம் இதயம் புத்துணர்ச்சியுடன் அன்றைய தினம் முழுவதும் செயல்படும். எப்போ ஒரு தினத்தில் எப்பொழுதெல்லாம் நமது இதயத்தை வேகமாக துடிப்பதற்கு வைக்க முடியுமோ அப்பொழுதெல்லாம் நாம் நமது இதயத்தை வேகமாக துடிக்க வைக்க வேண்டும். ஏதாவது உடல் உழைப்பின் மூலமாக, வேகமாக ஓடுவதன் மூலமாகவோ. ஒரு கடைக்கு செல்கிறீர்கள், அந்த கடைக்கு செல்வதற்கு நடந்து சென்றால் 5 நிமிடம், ஓடி சென்றால் 2 நிமிடம் என்றால் அந்த 2 நிமிடம் ஓடி சென்று அந்த கடையில் நீங்கள் வாங்க விரும்புகிற ஒரு பொருளை வாங்கிவிட்டு மீண்டும் வீடு வந்து சேர வேண்டும். இதன் மூலம் 2 நிமிடம் நமது இதயத்தை வேகமாக துடிக்க வைக்க முடியும். இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நமது இதயத்தை வேகமாக துடிக்க வைப்பதற்கான உடல் உழைப்புகளில் நாம் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் நம் கைகால் விரல்கள் மரத்து போவதை முற்றிலுமாக நிறுத்த முடியும். இதற்காக மருந்துகளை வாங்கி சாப்பிட்டு கொண்டுகிற முயற்சிகளை ஈடுபடலாம், தவறில்லை.
அத்துடன் இந்த உடல் உழைப்பை சேர்த்து கொள்ளுங்கள். வெறும் மருந்துகள் மூலமாக மட்டும் எல்லாவற்றையும் சாதித்து விட முடியும், உடல் ஆரோக்கியத்தை சாதித்து விட முடியும், நிறைவேற்றி கொள்ள முடியும் என்கிற கற்பனையை ஒரு சோம்பேறித்தனமான கற்பனை. மருந்தையும் சேர்த்து கொள்ளுங்கள், உடல் உழைப்பையும் சேர்த்து கொள்ளுங்கள், அத்துடன் உணவு கட்டுப்பாட்டையும் சேர்த்து கொள்ளுங்கள். உப்பு தானிய உணவுகளை மிகவும் குறைத்து கொள்ளுங்கள். அரிசி, கோதுமை போன்ற தானிய உணவுகளை மிகவும் குறைத்து கொள்ளுங்கள். 5% குறைத்து கொள்ளுங்கள். தினசரி உண்ணுகிற 100% உணவுகளில் 5% தான் தானிய உணவுகள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக போனால் 10% இருக்க வேண்டும், அதற்கு அதிகமாக இருக்கக்கூடாது. மற்ற உணவுகள் எல்லாம் காய்கறிகள், கடலைகள், நிலக்கடலை, வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் திராட்சை பழம், கொய்யா பழம், பப்பாளி பழம், காய்கறிகள், முட்டைகோஸ், இந்த மாதிரி நிறைய காய்கறிகள், இதெல்லாம் வந்து உணவுகளாக உட்கொள்ளுங்கள். இதன் மூலம் எளிதாக அந்த கைகால் மரத்து போகிறது இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதை வந்து ரொம்ப எளிதாக எடுத்துக்கூடாது. கைகால் மரத்து போகிறது வந்து ரொம்ப எளிதான விஷயமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது வந்து கைகாலெல்லாம் மரத்து போச்சுன்னா அந்த கைகள் செயல்படாமலே போயிடும். இதய நோய் சம்மந்த அறிகுறி தான், இதய நோயின் அறிகுறி தான் அந்த கைகால் மரத்து போகிறது. ஏதாவது இதயம் சம்பந்தமான ஏதாவது பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறி தான் அந்த கைகால்கள் மரத்து போகுது. அதனால் மிகப்பெரிய பிரச்சனை நமது இதயம் தொடர்பாக நமக்கு நிகழாமல் இருப்பதற்கு முன்கூட்டியே வருமுன் காப்போம் என்கிற விழிப்புணர்வை அடிப்படையாக கொண்டு நாம் உடல் உழைப்பில் ஈடுபட்டு, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து உடல் உழைப்பில் ஈடுபட்டு அதன் மூலம் கைகால்கள் மரத்து போகிற பிரச்சனையிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.